இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு அதி உயர்ந்தவரின் எல் எலியோன் நிழலில் பாதுகாப்பு. சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த வசனம், அதாவது சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று யாரால் எழுதப்பட்டது என்பதை பற்றி சரியான வரலாற்று குறிப்பு இல்லை பாருங்க. ஆனால் சில வல்லுநர்கள் சொல்லுறாங்க, மோசே எழுதியிருக்கலாம், தாவீது எழுதியிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். மோசேயை வந்து எந்த சூழ்நிலையில் எழுதியிருக்கலாம் என்றால், இஸ்ரவேல் மக்கள் பாலைவனத்தில் நாற்பது வருடங்கள்ல பார்த்திங்கன்னா அலையும் போது தேவன் அவர்களை பெரிய தீங்கிலிருந்து, பகைவர்கிட்டேருந்து, இருண்ட காலங்கள், ஆபத்துக்கு ஆபத்துகள் இருக்கிற அந்த தீவிர அந்த சீ சூழ்நிலைகளிலிருந்து பாதுகாத்தார். அந்த நிலைமையில் எழுதியிருக்கலாம் அல்லது தாவீது எழுதியிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையில பாருங்களேன், பல போராட்டங்கள் எதிர்கொண்டிருந்தார் இல்லையா? சவுலுக்கு பயந்து இல்லையா, சவுல் அவர் கொலை செய்ய முயற்சிக்கிறப்போ பல போர்களிலிருந்தும் அவர் தப்பிக்க தேவன் அவரை பாதுகாத்தார் என்று நாம் பார்க்கிறோம். நம்ம காலகட்டத்தில் தேவன் நம்மை, தேவன் தம்மை நம்புவோரை எந்த சூழ்நிலையிலும் அவர் காக்கிறவராய் இருக்கிறார். நோய்களிலிருந்து, பேய் பிசாசு அவர் அவனுடைய கிரியையிலிருந்து, பகைவர்கிட்டேருந்து, போராட்டங்கள்லேருந்து, பிரச்சனையிலேருந்து, மன அழுத்தத்துலேருந்து, எந்த விதமான ஆபத்து இருந்தாலும், அந்த தீங்கு நாள் இருந்தாலும் தேவன் அதிலிருந்து நம்மளை முற்றிலும் விடுதலை கொடுத்து தேவன் நம்மளை காப்பாற்றுகிறவராய் இருக்கிறார். அந்த மன உறுதி தான் நம்மளுக்கு வேணும் பாருங்கள். இந்த வசனத்தை நம்ம படிக்கிறப்போ அந்த மனப்பான்மையில தான் நம்ம இதை பார்க்கணும் பாருங்களேன். உன்னதமானவர், ஒரு மொழியாக்கத்துல அதி உயர்ந்தவர், அதாவது எல் எலியோன் அப்படின்னா அவருடைய நாமம் அது எல்லாவற்றிற்கும் மேலான தேவன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவர் பாருங்க, மனிதனை அவரின் சாயலில் உருவாக்கினார். ஆகவே நாம் அவரோடு இணைந்து இருப்பது தான் நம்ம அவருடைய அடைக்கலத்தில் வாழ்கிறோம் என்று பார்க்கிறோம். அவரின் நிழல் என்பது நம்மை சூழ்ந்துள்ள அவருடைய மேன்மையான அன்பையும் இரக்கமும் குறிக்குது பாருங்க. இது யூகிக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன பண்றது, இமேஜின் பண்ணக்கூடிய கூடிய ஒரு பாதுகாப்பு கிடையாது. நம்மளால் அதை விசிபிளாக பார்க்கற பாதுகாப்பு கிடையாது பாருங்க. நம்ம தேவனோடு ஒன்றாக இருப்பதை வெளிப்படுத்தும் உண்மை தான் அந்த பாதுகாப்பு. நம்ம தேவனோடு இருக்கும்போது அந்த பாதுகாப்பு நம்மளோடு இருக்கும் பாருங்க. தேவனின் பாதுகாப்பு ஒரு நிழல் போல நம்மை சூழ்ந்து காக்கும் பாருங்க. எப்படி ஒரு கோடை வெயில் இல்லை, அந்த மே மாதம்லாம் வந்துச்சுன்னா வெளியே எங்கன்னா போயிட்டா கொஞ்சம் நிழல் கிடைக்குமா நிற்கிறதுக்கு, எப்படி நம்ம தாகம் இருக்கும் பாருங்க. அப்படியாக அப்படியாக நிழல் போல தேவைப்படுகிறது போல நம்ம வாழ்க்கையில் எந்த நெருக்கடிகள் நாளில் அவருடைய பாதுகாப்பு நம்ம நாட வேண்டும் பாருங்க. அவரோட உறவில் நம்ம நிலைநிறுத்த நிலை நிற்க வேண்டும் பாருங்க. என்னுடைய வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சாட்சி. எனக்கு பதினோரு வயது இருக்கும்போது ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் நாங்கள் குடும்பமாக நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டோம். அதில் தான் எங்கள் அப்பா நாங்கள் இழந்துட்டோம். ஆனால் அந்த ஃபயர் ஆக்சிடெண்ட்டில் அந்த வீட்டில் தான் ஃபயரு பார்த்தீங்கன்னா, நாங்கள் படு படுத்திருக்கிற அந்த இடத்த சுற்றி நானும் என் ரெண்டு சகோதரர்கள் எங்களை சுற்றி தீ எரியுது. நாங்கள் எப்படி அது வெளியே வரணும்னு கூட எங்களுக்கு தெரியலை. அந்த வேளையில் எனக்கு இந்த சண்டே ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்த அந்த வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுனா அந்த நேரத்தில் முட்டிக்கால் போட்டு அழுது ஜெபிக்கிறேன். எனக்கு அப்படியாக ஆண்டவர் அந்த நேரத்தில் கர்த்தரை தேடணும்னு ஒரு ஞானம் வந்துச்சு பாருங்களேன். அற்புதமாக என்னை என் தம்பி தேவன் காப்பாற்றினார். எனக்கு இன்றைக்கு கூட தெரியல அது எப்படி நாங்கள் வெளியே வந்தோம். எங்கள் அப்பா எங்களை வெளியேற்றினார்களா, இல்லாட்டி தே ஒருவேளை தெய்வ தூதர்கள் எங்களை வெளியே, எதுவுமே எங்களுக்கு தெரியாது, ஒன்றுமே எனக்கு ஞாபகமே இல்லை. ஆனால் நாங்கள் சிறிய சிறிய காயத்தில் தான் நாங்கள் மீட்கப்பட்டோம். ஆனால் அந்த காயத்தின் தழும்பு கூட இப்போ இல்லை. தேவன் பரிபூர்ண சுகத்தை கொடுத்தார். ஆனால் பாருங்கள், அந்த பெரிய விபத்துலேருந்து எங்களை தேவன் பாதுகாத்தார். பிசாசு ஒரு பிளான் வச்சுருந்தான். ஆனால் தேவன் எங்களை தாயின் கரு முன்னே எங்களுக்கு ஒரு பெரிய நோக்கம் வைத்திருந்தார் பாருங்களேன். இன்றைக்கு நான் ஒரு ஊழியக்கார் மனைவியாக நான் இருக்கிறேன். இன்றைக்கு தேவனுடைய திட்டம் அன்றைக்கு என்னை நான் பாதுகாக்கப்பட்டோம். நானும் என் சகோதரர்கள் எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அற்புதம் தான். ஒரு நூல் கேப்பு தான் பாருங்கள் அந்த தீ விபத்து. ஆனாலும் தேவன் எங்களை பாதுகாத்தார். இப்படி தான் நம்ம தேவன் நம்மளை வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வாட்டி நம்ம travel, flight, train, bus, two wheeler, four wheeler, சும்மா நடந்து போனால் கூடமே இந்த இந்த காலகட்டத்தில் தேவன் பாதுகாப்பு தான் நம்மளுக்கு. நம்மளை ஒவ்வொரு நாளும் நம்ம ஜீவனோடு இருக்கிறோம்னா அவர் சுத்த கிருபை தான் பாருங்கள். அதுதான் பாருங்கள், யூகிக்க முடியாத, நம்மளால் எப்படின்னே நம்மளால் திங்க் நம்ம திங்க் பண்ணுறது செகண்டில், ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் தேவன் நம்மளை பாதுகாப்புக்கிறவராக இருக்கிறார் பாருங்கள். அதே மாதிரி நான் கார் ஓட்டி பழகி ஒரு டூ பைபிள் சென்டரில் ப்ரேயர், ஃபேமிலி ப்ரேயர் முடிச்சுட்டு நானும் என் பிள்ளைங்களும் கிளம்புறோம். ஒரு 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 you turn அடிக்கிறப்போ ஒரு பெரிய அந்த ஹைவே ரோடு, அதில் திரும்புகிறப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய மிஸ்டேக் அது என்னென்னா, நான் மீடியேட்டர்கிட்ட நின்று இருக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன், அப்படியே ரைட்டில் நின்னேன் பாருங்கள். நான் டேர்ன் பண்ணுற ஒரு ஜஸ்ட்டு ஒரு நூல் கேப்பு தான் பாருங்களேன், ஒரு பெரிய ஒரு பஸ்ஸு வந்து அது நல்ல வேளை ஒன்றும் நடக்கலை, தேவன் எங்களை பாதுகாத்தார். ஆனால் பாருங்கள், அது நான் ஆரம்ப நாட்கள் அது. ஆனால் தேவன் எங்களை பாதுகாத்தார், குடும்பமாக எங்களை பாதுகாத்தார், என்னையும் என் பிள்ளைங்களையும் அற்புதமாக தேவன். இந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில், உங்களுக்கு வாழ்க்கையில் கூட கர்த்தர் நிறைய இந்த மாதிரி சாட்சிகள் வைத்திருப்பார்னு நினைக்கிறேன் நான். நம்மளை பாதுகாக்கிற தேவன் அவர். நம்ம அவரோடு இணைந்திருக்கும் போது அவரை தேடுகிற பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதே இல்லை பாருங்களேன். அவர் அதுதான் ஒரு நிழல் போல நம்மளை தேவ தூதர்கள் சூழ்ந்து கொண்டு, நம்ம தேவனின் பாதுகாப்பு நிழல் போல நம்மை சூழ்ந்து காக்கும்.
அது அந்த அந்த உறுதி, அந்த அந்த நம்பிக்கை, நம்ம அந்த நிச்சயம் நம்மோடு இருக்கும் பொழுது நம்ம பாதுகாக்கப்பட்டவர்களாக இருப்போம் பாருங்க. நம்ம நம்ம நான் நம்ம உணர்வையும் சிந்தனையும் இருதயத்தையும் அவரோடு இணைப்பது தான் அந்த தேவனின் ரகசிய இடம். அதுதான் சீக்ரெட் பிளேஸ் பாருங்க. நம்ம உணர்வு, நம்ம சிந்தனை, நம்ம இருதயம் எங்கே இருக்குது இப்பொழுது நம்மளே சோதித்து பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் நம்ம வாழ்க்கையில் நம்ம ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து இன்றைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், அன்றையிலேருந்து இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் இருக்குது, உணர்வில் என்ன மாற்றம், சிந்தனைகள் என்ன மாற்றம், நம்ம இருதயம் எப்படி மாறி இருக்குது, கிறிஸ்துவுக்குள்ளாக நிரம்பி இருக்கிறதா, அவர் வார்த்தையினால் நம்ம இருதயம் நிரப்பப்பட்டிருக்கிறதா, இல்லாட்டி அப்படியே தான் இருக்கிறோமா பாருங்க. இதுதான் அதோட ரகசிய இடம். அப்போ தேவன் ரகசியம் இடம் எது தெரியுமா? நம்ம உணர்வு, சிந்தனை, இருதயத்தை அவருடன் அவருடன் அந்த உறவுல இருக்கிறதா, இணைந்து இருப்பது தான் அந்த ரகசிய இடம் பாருங்க. தேவன் நம்மோடு இருப்பதை உணர்ந்து எந்த பயமும் கொள்ளாமல், எந்த பிசாசு கொண்டு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள் கண்டு அஞ்சாமல் நம்ம அமைதியாக சமாதானத்தோடு வாழும் பொழுது தேவன் நிச்சயமாக நம்மளை விடுவிக்கிறவராக இருக்கிறாரு. பாருங்க, காற்றும் கடலும் கொந்தளிக்க தான் செய்யும். ஆனால் தேவன் பார்த்து அவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, இறையாதே, பாருங்க அமைதியாயிற்று. அப்படிதான் நம்ம வாழ்க்கையில அனுதினம் அனுதினமும் நம்ம வாழ்க்கையில் இப்படி பிரச்சனைகள், போராட்டங்கள், சரீர பலவீனங்கள் வரும் பொழுது இறையாதே, அமைதியிலாரு, நம்ம தேவனுடைய வார்த்தை இருக்குது பாருங்க, தேவனுடைய தழும்புகளால் சுகமானேன் என்று அறிக்கையிடும். பிரச்சனையை பார்த்து இறையாதே, அமைதியாயிரு என்று சொல்லுவோம். இப்படியாக தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பற்றி நம்ம சொல்ல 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 அது அப்படியாக நடக்கும் பாருங்களேன். மலைகளை பெய்து சமுத்து தள்ளுண்டு போனா போகுமா? மலைனா என்னது? நம்ம வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள், போராட்டங்கள், நம்ம சந்தித்து கொண்டு இருக்கிற எதிர்மறையான காரியங்கள் இதுதான் பாருங்க. இதெல்லாம் பேய்ந்து சம தள்ளுண்டு போ என்று சொன்னால் நம்ம சிந்தனைகள் ஒரு விடுதலை, தேவன் ஒரு விடுதலை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்ம சிந்தனைகளில் ஒரு விடுதலை நம்ம பார்ப்போம் பாருங்க. பிசாசு நம்ம நம்ம சிறிய வயதுல நம்ம இடம் கொடுத்து வச்சிருப்போம். சில சுபாவத்துக்கு பயம், சில பேர் இருளை கண்டா பயம், சில பேருக்கு நைட் தனியாக படுக்குன்னா பயம், இல்லை எவ்வளோ நிறைய க சில பேருக்கு காரியங்கள் இருக்கலாம். இதெல்லாம் அரண்கள் போல பிசாசு கட்டி வைத்திருக்குது. இதெல்லாம் உடையும் பாருங்க. நம்மளோ அவரோடு ஐக்கியப்பட்டு இருக்கிற போது, அவரோடு இணைந்து கொள்ளும் போது, அவருடைய வேதத்தை ஒரு வசனம் எடுத்தாலும் அந்த வசனத்தை முழுமையாக அதை அறிந்து கொள்ளும் பொழுது, புரிந்து கொள்ளும் பொழுது, அந்த சாரத்தை நம்ம உரிந்து கொள்ளும் பொழுது உண்மையாகவே அதோட பலனை நம்ம பெற்றுக்கொள்வோம். அப்போ நம்ம தேவனுடைய பாதுகாப்பு ஒரு தற்காலிக பாதுகாப்பு இல்லை பாருங்க, அது நிரந்தரமான பாதுகாப்பு பாருங்க. சங்கீதம் இருபத்தி ஏழு ஐந்து சொல்லுகிறது, தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். பார்த்தீங்களா? தீங்கு நாளில கூட அவர் எப்படியா நம்மளை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. நம்மை அவருடைய கூடாரத்தில் அவருடைய அவருடைய மறைவில் நம்மளை மறைத்து கொண்டு இருக்கிறாராம் பாருங்க. பிசாசு தொட முடியாது, வியாதி தொட முடியாது, பயம் நெருங்காது நம்மளை, ஓ மன அழுத்தம் நெருங்காது பாருங்க. ஏன் ஏன்னா நம்ம அவருடைய மறைவில் எப்படி ஒரு குழந்தை தன் அப்பாட்டியோ அம்மாட்டியோ இணைந்து இருக்கும்போது, அதை கெட்டி அரவணைத்து இருக்கும்போது அது எவ்வளோ பாதுகாப்பு உணரும்பாங்க. அந்த உணர்வின் அடிப்படையில் தான் தேவன் நம்மளை வைத்திருக்கிறார் பாருங்க. நமக்கு நமக்கு அப்படி இருக்குதா? நம்ம சூழ்நிலையை பார்த்து அதே பார்த்து மன அழுத்தத்திலேயோ கஷ்டத்திலேயோ அதே சொல்லிக்கொண்டு நாலு பேர்கிட்ட ஃபோன் பண்ணி இப்படியே பேசிகிட்டு இருக்கோமா? அல்லது மாறாக முட்டிக்கால் போட்டு இல்லாட்டி தேவனை நோக்கி நம்ம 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 நாலு பேர்கிட்ட சொல்கிறதுக்கு பதிலாக நம்ம தேவன்கிட்ட சொன்னால் போதும் பாருங்க. நிச்சயமாக தேவன் நம்மளுக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் அவர் நம்மளை லீட் பண்ணுவார். அதுலேருந்து எப்படி நம்ம விடுதலை பெறணும்னு சொல்லி அழகாக நம்மளை கைட் பண்ணுவார். ஏன்னா அவர் நமக்குள்ளே இருந்து வாசம் செய்கிறவராக இருக்கிறார். நாம் அவருக்குள்ள இருக்கிறோம், அவர் நமக்குள்ளாக இருக்கிறார். இதுதான் தேவனின் உறவு பாருங்க. இதுதான் அடைக்கல, அந்த தான் அந்த சீக்ரெட் பிளேஸ் பாருங்க. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, உம்முடன் இணைந்திருக்கும் பொழுது நாங்கள் தனிமையில் அல்லப்பா. ஏனெனில் சர்வ வல்லவர், அதாவது எல்ஷடாய், அனைத்தையும் செய்ய வல்லவராக எங்களுக்குள்ள வழி நடத்துகிறவராய் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவரை முழுமையாக சூழ்ந்து பாதுகாத்து கொண்டிருப்பதற்காக எமக்கு ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, எங்களை விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சிந்தனையில், எங்கள் இருதயத்தில், எங்கள் உணர்வில் ஆண்டவரே உம்மோடு இணைந்து இருக்கிறதுக்கு நாங்கள் விட்டு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்த ரகசிய இடத்துல ஆண்டவரே நாங்கள் சாந்தத்தோட, அமைதியோட, சமாதானத்தோட வாழ எங்களை வழி நடத்தும் பரிசுத்த ஆவியானவரே, எங்களை முழுமையாக விட்டு கொடுக்கிறோம். உம்முடைய கிருபையை நாங்கள் சூழ்ந்து கொள்ளட்டும் எங்கள் வாழ்க்கையில ஆண்டவரே. அந்த உன்னதமான மறைவில ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே நிழலில தங்கும்போது ஆண்டவரே தங்கும் பொழுது எங்களுக்கு நித்திய பாதுகாப்பு உண்டாகிறதுக்காக உமக்கு துதிக்கிறோம் ராஜா. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. எல்லா துதிகனமும் இயேசு நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.